Annalakshmi Kitchenல நல்லா கல்யாண சமையல் ஸ்டைலில் உருளைக்கிழங்கு கறி எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கல்யாண சமையல் ஸ்டைல் உருளைக்கிழங்கு கறி செய்கிறதுக்கு நான் 2 உருளைக்கிழங்கை வேக வச்சு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கடலைப்பருப்பு நல்லா வெடித்து வரட்டும். வர நேரத்தில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் சீரகம், நான் ஒரு 3 பூண்டு பல்ல தட்டி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். கூடயே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம கலந்துடலாம். இப்போ இதுக்கு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கினோடனே இப்போ நம்ம தக்காளியை நான் பியூரியாக எடுத்து வச்சுருக்கேன், இதை நம்ம கலந்துக்கலாம். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகட்டும். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போனோடனே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது சில்லி பவுடர், மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து அரிசி பருப்பு சாதத்துக்கு போடுறேன். ஸோ கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும். மசாலா ஒட்டுறதுக்கு கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம நல்லா பரட்டி விட்டுடலாம். இது நல்லா குக் ஆகணும். நம்ம இந்த மிக்சியில் தக்காளி அரைச்சி அந்த தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா இதை கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னொன்று, நான் 2 உருளைக்கிழங்கு தான் வச்சுருக்கேன். இப்போ இது மாதிரி திக்கானா தான் நம்ம இது நல்லா கோட்டிங் ஆட்டம் கொடுக்கும். இல்லை ரொம்ப தண்ணி ஆயிரும், உருளைக்கிழங்கு கரைஞ்சி போயிடும். அது மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நிறைய உருளைக்கிழங்கு இருந்தால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே நீங்கள் இதை ஆட் பண்ணிடலாம். இதை அப்படியே நம்ம அப்சைட் டவுனாக திருப்பி விட்டுடலாம். நல்லா குக் ஆகட்டும். பாருங்க, நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கல்யாண வீட்டு சமையல் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு கறி வைப்பாங்க. தக்காளியை நல்லா நீங்கள் பியூரி ஆக்கி போட்டிங்கன்னா ஒரு டேங்கினஸ் தெரியும், தக்காளி போட்டதே தெரியாது. நல்லா ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு கறி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.